அவங்க காட்டில் இருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியும், காவல்துறை எல்லாருக்கும் தெரியும். பட் அவங்க எங்கே வராங்க, எங்கே போகிறாங்க, அவங்க என்ன காட்டில் வந்து எப்படி இருப்பாங்க, சில பல அரிய தகவல்கள்லாம் வந்து காவல்துறைக்கு தேவைப்பட்டது. அதை வந்து கூடவே இருந்து நான் வீரப்பனை பற்றி அவன் சம்பாதிச்சதே, nakkeeran gopal சம்பாதிச்சதே பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரப்பனை வச்சு தான் சம்பாதிச்சேன். உங்களுக்கு ஊடகத்தை தன்னுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்த, ஊடகன்ற பேரில் தன்னுடைய வளர்ச்சிக்காக, அதாவது விபச்சார ஊடகம்னு சொன்னால் nakkeeran விபச்சாரம்.
சார் வணக்கம் சார்.
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? இப்போ அந்த வீரப்பனோட தொடர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு சார். மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. ஆனால் இது குறித்து வந்து ஒரு தவறான செய்தின்னு சொல்கிறதா இல்லை உண்மையான செய்தின்னு சொல்கிறதா நமக்கு தெரியல. வீரப்பன் வந்து வீரப்பனோட மறைவுக்கு காரணமானவர் வந்து nakkeeran gopal அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வீரப்பனை காட்டி கொடுத்ததுல முக்கிய பங்கு வந்து nakkeeran கோபாலுக்கு இருக்குது இப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து நீங்களுமே நிறைய இன்டர்வியூஸ் வந்து பேசியிருக்கீங்க. இதற்கான காரணம் என்ன சார்? இதன் பின்னணி பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்க சொன்னால், ஏற்கனவே நம்ம ஏற்கனவே இதில் ஒன்று வந்தது, அதாவது இதேமாரி ஆவணப்படம் வந்து Hunt for Veerappan வந்தது.
Hunt for Veerappan.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசக்கூடிய நபர்களுக்கும் வீரப்பனுக்கும் நெருங்கிய உறவு இருந்ததெல்லாம் உண்மை. முன்னாள் உளவுத்துறை ஏடி டிஜிபி அலெக்சாண்டரு, ஜாஃபர், முன்னாள் டிஜிபி ஜாஃபர் சைட்டு, அப்புறம் வந்து ஹிந்து பத்திரிகை என் ராமு, இப்படியாப்பட்ட நபர்கள். அதை சீமானை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஆன்டி வீரப்பன் மென்டாலிட்டி உள்ளதான். சீமான் மட்டும்தான் அதில் ஒருத்தர் இருக்கார். இவங்களெல்லாம் வச்சு தான் இப்போ nakkeeran gopal வந்து புது அவதாரம் எடுத்திருக்கிறதா என்னுடைய பார்வைக்கு தெரியுது. ஏன்னு சொன்னீங்கன்னா, அதில் nakkeeran கோபாலுடைய பதிவு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், நல்லவன், ஆனால் அவர் அக்யூஸ்டுன்றதுனால அவர் நல்லவன் சொல்ல முடியாது. நீ அங்கே வந்து காட்டில் வந்து முட்டி போட்டுக்கிட்டு கையை இப்படி வச்சுக்கிட்டு அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு அவர் இறந்து அவருடைய எல்லா இதுவும் முடிஞ்ச பிறகு இன்றைக்கி வந்து டைலாக் விடக்கூடாது, அது தப்பு.
இல்லை, அப்போவே வீரப்பன் சாரை வந்து வாடா போடான்னு தான் கூப்பிடுவாரா nakkeeran gopal சாரை?
யார் இந்த இன்டர்வியூ நீங்கள் வீர கோபால்கிட்ட கேட்கணும். அண்ணன்னு சொல்லி முட்டி போட்டு தான் உட்காந்துருப்பாங்க இவங்கெல்லாம். அதாவது நான் போய் கூட இருந்ததில்லை வீரப்பன் கூட, அந்த தகவலெல்லாம் எனக்கு வந்து நேரடியாக தெரியாது. ஆனால் வீரப்பன் கூட இருந்த எத்தனை தோழர்கள், அதேமாதிரி வீரப்பனுடைய தம்பி எல்லாமே சிறையில் நம்ம கூட இருந்து அவங்க சொன்ன தகவல்கள் தான் நமக்கு, புரியுதுங்களா? இப்போ இந்த ஆவணப்படம் மூலிமா தன்னை வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது வீரப்பன் விஷயத்தில் வந்து நூறு விழுக்காடு nakkeeran கோபாலுடைய தவறு இருக்குது, வீரப்பன் பிடிப்பட்டது.
என்னென்ன தவறுகள்னு சொல்ல முடியுமா சார்?
அதாவது தவறுன்னு சொன்னால் இவர் வந்து வாங்க இப்போ இந்த வீட்டில் நம்ம தங்கியிருக்கோம், நம்மளை இந்த வீட்டில் தான் சார் தங்கியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்குறதுன்றது வேறு. அவங்க காட்டில் இருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியும், காவல்துறை எல்லாருக்கும் தெரியும். பட் ஒவ்வொருத்தருக்கும் உண்டான ஒவ்வொரு பலகீனங்கள் இருக்கும், காட்டில் இருந்தாலும் சரி நாட்டில் இருந்தாலும் சரி. பட் அவங்க எங்கே வராங்க, எங்கே போகிறாங்க, அவங்க என்ன காட்டில் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்கள காட்டை விட்டு வே கீழே இறங்குவாங்களா, இப்படி இந்த சில பல அரிய தகவல்கள்லாம் வந்து காவல்துறைக்கு தேவைப்பட்டது. அதை வந்து கூடவே இருந்து நான் வீரப்பனை பற்றி அவன் சம்பாரிச்சதே, nakkeeran gopal சம்பாரிச்சதே பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரப்பனை வச்சு தான் சம்பாரிச்சேன், உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் வந்து மீடியாவில் வந்து வீரப்பனுடைய புகைப்படம் போட்டு ஆக்சுவலாக வீரப்பனுக்கு இவருக்கு தொடர்பு எப்படி ஏற்பட்டதுன்னு சொன்னால், கோபாலையும் வீரப்பனையும் பற்றி நம்ம பேசணும்னு சொன்னால் சிவசுப்பிரமணியன் பேசாமல் இருக்க முடியாது. சிவசுப்பிரமணியன் தான் வந்து இதில் வந்து கதாநாயகன். அவர் தான் வந்து முதல் முதல்ல வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் வீரப்பனை போய் சந்திக்கிறார். கொளத்தூர் மணி அண்ணன் மூலயமா வீரப்பனை போய் சந்திக்கிறார். சந்தித்து அப்போது வந்து ஒரு nakkeeran நிருபராக தான் சிவசுப்பிரமணியன் இருந்தார். அதன் பிறகு தான் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் அது கொஞ்சம் அந்த பத்திரிகையில் அந்த ஃபோட்டோ புகைப்படங்கள் எல்லாம் போட்ட உடனே அது பெரிய அளவுக்கு பேசு பொருளாகும்போது nakkeeran போய் சரி நம்மளே போய் பார்த்துட்டு வந்தோம் இன்னும் பரபரப்பாக விற்பனை ஆகும் இல்லையா nakkeeran, வேறு என்ன இருக்குது நக்கீரனுடைய வேலையே தான், இன்னும் பரபரப்பாக விற்பனை ஆகுங்க அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணுறாப்புல கோபால் போகிறாப்புல. அது கோபால் போகும்போது தான் அதுக்கு ஏற்ற மாதிரி கோபால் போயிட்டு வராரு. அதுக்கப்புறம் வந்து ராஜ்குமார் கடத்தல், நாகப்பா கடத்தல் இப்படி எல்லாமே நடக்குது. நடக்கும்போது அதுக்கு தூதுவராக வந்து அப்போது திமுக அரசு திமுக அரசு யாரை நம்புதுன்னா nakkeeran கோபாலை தான் நம்புது. கலைஞர் யாருன்னா நம்ம nakkeeran கோபாலை தான் நம்புது. அப்போ இவர் தூதுவராக போய் அடிக்கடி போய் பேசிட்டு வர்றது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் வீரப்பனுக்கு வந்து துளியும் வந்து nakkeeran கோபாலை வந்து பிடிக்கலன்றது பல விஷயங்கள் உதாரணங்களை நம்ம காட்டலாம். இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதாவது அங்கே வந்து பத்து கோடி ரூபாய் அவருக்கு போச்சு யார் கோபாலுக்கு. ஆனால் அந்த நேரத்தில் ஊடகங்களை பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி, நூறு கோடி, ரஜினிகாந்தே பத்து பதினஞ்சு கோடி கொடுத்தாரு, இப்படியெல்லாம் நம்ம பேசிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் அங்கே போனது பார்த்திங்கன்னா ஒரு பத்து கோடி ரூபா காசு எடுத்துக்கிட்டு கோபால் போயிருக்காப்புல. கோபால் போனோடனே அந்த மூட்டை மூட்டையாக இருந்தது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு சந்தேகம் வந்து ஒரு ரெண்டு கட்டு எடு, ஒரு கட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி எண்ணியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு கட்டிலையும் அஞ்சு நோட்டு பத்து நோட்டு காணலையா, ஒவ்வொரு கட்டிலையும் அஞ்சு நோட்டு பத்து நோட்டு இல்லைங்கும்போது அப்போது கோ நக்கி வீரப்பன் என்ன பண்ண முடியும், எல்லா கட்டையும் எண்ணுங்க அப்படின்ட்டாராம். அப்போ எல்லா கட்டையும் எண்ணும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது அதில் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் கிட்ட கம்மியாக ஷார்ட்டேஜ் ஆகலாம். அப்போது nakkeeran கிட்ட சொன்னாப்பில்லையா, என்ன இது இப்படியே கம்மி கம்மியாக கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அது அப்படி நான் ஒழுங்குமுறையாக போய் எடுத்துகிட்டு வரும்போது அப்புறமா கே பார்த்தீங்கன்னா கீழே அந்த மலைக்கு அடிவாரத்தில் எங்கேயோ ஒளிச்சு வச்சுருக்காப்புல மனுஷன். அப்படி ஒரு பேச்சுவார்த்தைக்கு நீ போகிற, நீ அவங்ககிட்ட மொத்த காசும் கொடுத்துட்டு அவங்க கொடுக்குறது வேணால் நீ வாங்கிட்டு வரலாம், அது ஊடகாரம். கொடுத்த காசில் வந்து காட்டில் தானே இருக்கான், இவனுக்கு என்ன கணக்கு தெரியும்?
அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ அதில் வந்து ஒவ்வொரு கட்டிலேருந்து அஞ்சு பத்துன்னு உருவி இருக்கேன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு ஆவணப்படம்னு வெளியிட்டு நீங்கள் உங்களை நீங்களே வந்து பரிசுத்தம் மாதிரி இந்த சமூகத்தில் காட்டுறதுனால என்ன நன்மை இருக்குதுன்னு சொல்லுங்கள். என்ன நன்மை இருக்குது?
இப்போ அந்த பணத்தை எண்ணி பார்க்கும்போது கம்மியாக இருக்குது வந்து தெரிய வந்ததில்லை சார். அதுக்கு வந்து வீரப்பன் என்ன பண்ணாரு நக்கீரன் கோபால?
ஆமாம், இல்லை காசு மீதி வேணும்னு கேட்டிருக்காரு, எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் பாருங்கள் எவ்வளோ விவரமாக ஒவ்வொரு கட்டிலேருந்து, ஏன் சொன்னால் அதான் இவன் என்ன என்ன போகிறான், காட்டில் தானே இருக்கான், ஏமாற்றலாம். அப்போது இது போன்ற கீழ்மதி உள்ள ஒரு நபரால் இவங்க சொல்கிறது எல்லாமே எப்படி உண்மையாக இருக்கும்? இன்றைக்கி ஊடகம்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு நீ வந்து பல தகவல்களை பேசுகிற, மக்களுக்கு பல விஷயங்களை கொண்டு போகிற, அந்த தகவல்கள்லாம் உண்மைன்ட்டோ அல்லது அந்த செயல்கள்லாம் நேச்சுரல்னு சொல்லி எப்படி நம்புறது நம்ம சொல்லுங்கள். அதனால் நக்கீரனை பொறுத்தவரையும் என்ன சொன்னாலும் பொய் சொல்கிறான்ற மாதிரி என்னுடைய மனசுக்கு இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனன் கூட சிறையில் இருந்துட்டு அப்போ பல விஷயங்கள் பேசியிருக்காப்புல. அதன் பிறகு வந்து அர்ஜுனனை வந்து அவரை வந்து போலீஸ் விரட்டி பிடிச்செல்லாம் பிடிக்கல, அவரை வந்து சரண்டர் பண்ணதான், உடல்நிலை சரியில்லைன்ற மாதிரி பேசி சரண்டர் பண்ணதான். அதுக்கப்புறம் கர்நாடகா கொண்டு போகிறாங்க. கர்நாடகாவில் அவரை வந்து என்கவுண்டர் போட்டுறாங்க, என்கவுண்டரை போட்டு தள்ளிடுறாங்க. போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி அவர் ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்தில் தான் வந்து nakkeeran nakkeeran கோபாலை பற்றி நிறைய தகவல்களை அதை சொல்கிறார். ரொம்ப அண்ணனை ரொம்ப ஜாக்கிரதையாக சொல்லுங்கள், இவன் வந்து உளவுத்துறை, அதாவது காவல்துறையுடைய ஆள் தான், இவன் ஒரு காவல்துறை தான் அவன் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை இது பண்ணுறாரு. அந்த கடிதங்கள் வந்து அது நம்ம சிறையில் இருந்தோம், அதை வந்து சரியான முறையில் வீரப்பனுக்கு அனுப்ப முடியாமல் போயிடுச்சு. அது அவங்களுடைய நிருபரே கதிரே துரை என்ற ஒரு நபரை வந்து வாங்கிட்டு போயிட்டாப்புல எங்கிட்ட. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேருந்தே எனக்கு கொஞ்சம் முரண் அவர் மேலே, nakkeeran gopal மேலே. அதன் பிறகு ஒவ்வொரு விஷயம் கேள்விப்பட கேள்விப்பட அந்த பணத்தை வந்து இவர் பண்ணது. ரெண்டாவது வந்து வீரப்பனோ வீரப்பன் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்காரான் நாகப்பான்னு சொல்லிட்டு, அதாவது ராஜ்குமாருக்கு முன்னாடி காலத்து நாகப்பா ஜனதாதள தலைவர், அவர் உட்காந்துருக்காப்லையா, nakkeeran gopal உட்காந்துருக்காப்லையா. ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும்போது திடீர்னு ரத்தமாக ஒழுகுதான். யாருக்கு?
வீரப்பன்
வீரப்பனுக்கு மண்டையில் அடித்து ரத்தமாக விழுகும்போது உடனே என் கூட இல்லை என்ன என்னன்னு சொல்லிட்டு உடனே இவங்க ரெண்டு பேரும் துப்பாக்கி வச்சு இது பண்ணும்போது இரு இரு நேற்று நேற்று நான் தியானத்துலேருந்தே யாரோ கட்டையால் அடித்தாங்க, அவ்வளோதான். யாரோ கட்டையால் கட்டையால் அடி அடித்தது வீரப்பனா, அதாவது கோபாலா நாகப்பனான்றது தெரியாது. நான் தியானத்தில் இருக்கும்போது கட்டையால் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரத்தமாக இருந்து அப்போ போட்டு தரணும்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பேசி பேசி அழுது ஒப்பாரி வச்சு விட்டாங்களாம். அப்புறம் நாகப்பன் வந்து ஓடிட்டான். அதாவது பிடிச்சி வச்சிருக்கும் உட்கார வச்சுருந்தபோது அவன் தப்பிச்சு ஓடிட்டாப்புல நாகப்பண்ணு. அதன் பிறகு வந்து கோபாலும் வந்துட்டாப்புல. இப்படி வந்து அப்போ அந்த கட்டையால் அடித்தது, இப்போ இங்கே மாதிரி என்ன சிசிடிவி கேமராலாம் இருக்கும், கட்டையால் அடித்து ஒன்று கோபாலாக இருக்கணும் அல்லது நாகப்பனாக இருக்கணும். நான் பார்க்கலன்னு சொல்லி கோபால் சொல்கிறாப்புல, நானும் சொல்கிறேன் நானும் பார்க்கலன்னு. அப்போ யார் வானத்திலேருந்து குதித்து கட்டையால் அடிச்சிட்டாங்க? அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு போய் நீ இன்றைக்கி வந்து சொல்கிறாரு, இது is accused accused அவன் அவனை வந்து நல்லவன் சொல்ல முடியாதுன்னு சொல்லி இன்றைக்கி ஆவணப்படத்தில் வந்து பதிவு பண்ண. என்னதான் நல்லவன் நல்லவனாக இருந்தாலும் கொலைக்காரனை எப்படி நல்லவன் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அந்த கொலைக்காரனுக்கு நீ ஏன்டா போன? நீ ஏன் போன? நீ எந்த மாதிரிக்கு நீ போய் பேச்சுவார்த்தைக்கு போன? நீ அவன் கொலைகாரன் தானே, காவல்துறையாக இருக்குது, அவனும் இருக்குது, போட்டு அவன் அடித்து பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா? நீ அன்னைக்கு போய் கொஞ்சி கொலாவி நீ வந்து பேச்சுவார்த்தை பண்ணுற, அது பண்ணுற, இது பண்ணுறேன்னு சொல்லி தேவையில்லாத ஆசை வார்த்தைகளை தூண்டி நீ நாட்டுக்கு வாங்க, பெரிய அரசியல்வாதி ஆகலாம், அது பாருங்கள் ரஜினி உங்களை பற்றி சொல்கிறார், அதை பாருங்கள் இவர் இவரை பற்றி சொல்கிறாரு, கலைஞர் பாருங்கள் பேசுகிறது பாருங்கள், இந்த ஆடியோக்கள்லாம் வாங்கிட்டு போய் அவனை அவரை வந்து நீ வந்து என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவருடைய மனநிலையை மாற்றி அதெல்லாம் தான் இந்த ஆவணப்படங்களை கொண்டு வராப்புல. அதாவது கலைஞரை பற்றி நக்கி வீரப்பன் சொன்னது, ஜெயலலிதா வீரப்பன் திட்டினது இல்லையா, ரஜினியை பற்றி பாராட்டினது.
ரஜினியை பற்றி பேசினது.
அப்போ நீ உனக்கு யார் தேவையோ நீ அந்த மாதிரி ஆடியோலாம் எதுவுமே காமிச்சு ஜெயலலிதா பாருங்க உங்களை எப்படி சொல்லியிருக்கு அப்படிங்கும்போது, இப்போ இயற்கையாக காட்டில் இருக்கப்பெல்லாம் அந்த ஆளுக்கு தெரியல. அப்போ தகவலை நீ வந்து நான் நீ வந்து திமுகவுடைய திமுகவுடைய ஏஜெண்ட்டாக போயிருக்கியா, இல்லை ஒரு அரசு பிரதிநிதியாக போயிருக்கியா, அல்ல ஊடக அறத்தோட ஊடகவியலாளராக நீ போயிருக்கியா? நீ நீ எல்லா வேலையும் சேர்த்து செஞ்சிருக்க நீ.
இப்போ வீரப்பனுக்கு வந்து அரசியல் ஆசையை காமிச்சது வந்து nakkeeran gopal தான்.
இல்லை அரசியல் ஆசை பாருங்கள், உங்களை பற்றி இவர் சொல்கிறாரு, உங்களை பற்றி அவர் சொல்கிறார், உங்களை பற்றி இவர் சொல்கிறாருன்னு சொல்லி அந்த வீடியோக்கள் அந்த ஆவணங்கள்லாம் வச்சு நீ காசு பார்த்த, நீ வேறு என்ன பார்த்த? நீ செய்திகளை பரபரப்பு செய்தி ஒவ்வொரு வாரமும் nakkeeran வந்து எந்த அளவுக்கு எடிஷன் விற்பனை ஆகும் அதை தான் பார்த்த நீ, வேறு என்ன பார்த்த நீ? நீ நீ வந்து nakkeeran வந்து உண்மையிலே வீரப்பன் மீது பாசமாக இருந்து நியாயமாக இருந்ததுன்னா அப்போ தான் நீ வந்து என்ன பண்ணணும், அவனை காப்பாற்றுறதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு காட்டில் ஒரு போராளியாக இருக்கான், அவனுடைய பார்வையில் நம்மளுடைய பார்வையில் அவனை கொலைகாரனாக இருந்தாலும் அவருடைய பார்வையில் அவர் போராளி தான் அவர் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அவர் எதுக்காக வந்து அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்? இன்றைக்கி வந்து அலெக்சாண்டர் அதில் வந்து சொல்கிறாரு, ஜாஃபர் சைட் சொல்கிறாரு, போலீஸ்காரனை தலை வெட்டினாங்கன்னு. ஏன் இதே போலீஸ்காரனும் வனத்துறையும் சேர்ந்து தானே அந்த வாட்சா இது வாச்சாத்தி சம்பவம் நடத்துனாங்க.
வாச்சாத்தி சம்பவம், பதினெட்டு பெண்களை கற்பழிச்சாங்க.
அது எந்த நகரத்தில்? எல்லாமே அந்த வீரப்பனுடைய சார்ந்தவங்க தான் அது. அப்போ அந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்வுகளை கண்கூடாக பார்த்தவங்க வந்து அதை எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது அது எப்படி வந்து ஒரு பக்கம் வந்து வன்மமாக தெரியும். நான் சொல்கிறேன், வீரப்பன் விஷயத்துலையும் என் ராமுக்கு என்னங்க சம்மந்தம்? இந்த ஆவணப்படத்தில் என் ராமனை ஏன் ராமை ஏன் கூப்பிட்டு வரீங்க நீங்கள்? புரியுதுங்களா? நீங்கள் ஆவணப்படத்தை என் ராமன் வந்து என் ராமன் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்போது இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம் நீங்கள் வந்து nakkeeran gopal வந்து எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான வேலையை வந்து செஞ்சுருக்காரு பாருங்கள். பணம் அடித்தது அதெல்லாம் கூட இருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து காவல்துறைக்கு சொல்கிறது. ஆனால் இவர் பேசும்போது மட்டும் என்ன சொல்லுவார், பில்டப் பண்ணி பேசுவாப்புல. என்னை காவல்துறை கொல்ல பார்த்தது, என்னை தூக்கிட்டு போயிட்டாங்க, என்னை என்கவுண்டர் பண்ண பார்த்தாங்க, இவர் எங்கே தூக்கிட்டு போனாங்க, என்ன என்கௌ எங்கே என்கவுண்டர் பண்ணாங்க, முழுக்க முழுக்க உன்னை இயக்கியதே காவல்துறை தான். நான் ஒன்றா அடித்து சொல்லுவேன், யார் அலெக்சாண்டரு, ஜாஃபர் சைட், இது போன்ற காவல்துறையிலிருந்து உயர் அதிகாரிகள் தான் நக்கீரன் கோபாலை இயக்கினது. அதை வந்து அந்த அந்த காவல்துறை சொன்ன வேலையை நீங்கள் வந்து செஞ்சுருக்கீங்க. இன்றைக்கி என்ன பெரிய ஒரு போராளி மயிர் மாரி உட்காந்துட்டு ஆவணப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உத்தம புத்திரன் நிரூபிக்கிறீங்களா சமூகத்தில்? சொல்லுங்கள்.
இப்போ ஒரு நேர்காணலில் என்ன கேட்குறாங்கன்னா, வீரப்பன் வந்து உங்களுக்கு நண்பரான்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து nakkeeran gopal என்ன சொன்னார், நண்பர்லாம் இல்லைங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் இன்னைக்கு அவர் வந்து அந்த ஆவணப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. இது சக மனுஷனா நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம்?
அதை தான் சொல்கிறேன். இப்போ வீரப்பனை நண்பன் இல்லை, அவன் இவன் சொல்லி கூட பேசுகிறான் சில இடங்களில்.
அவன் ம்
நீ அன்றைக்கி பேசுனியா நீ அதேமாரி உனக்கு தெல்லு தில்லு திராணி இருந்துன்னா அந்த காட்டில் போய் வீரப்பங்கிட்ட முட்டி போட்டு கீழே உட்காந்துருந்தியே, அப்போ நீ வந்து என்ன வீரப்பா எப்படி இருக்க, என்ன வீரப்பா எப்படி இருக்க, சாப்பிட்டியா, ஒழுங்கா இரு இப்படின்னு சொல்லியிருப்பியா? இன்றைக்கி வந்து மீசையை வந்து இப்படி வச்சுக்கிட்டு அதை நீ வந்து ஏதோ ஒன்று பெரிய ஒன்று பேசி மக்கள்கிட்ட வந்து தவறான ஒரு விஷயத்தை எதுக்காக சொல்லணும் நீங்கள் சொல்லுங்கள். ஆ நான் திருச்சிக்கு போனேன், அங்கே தீவிரவாதிகளை சந்தி எந்த தீவிரவாதிகளை சந்திச்ச நீ? தீவிரவாதிகளா? அன்றைக்கி என்ன சொன்ன, வந்தவனாலும் அண்ணன் அண்ணனுக்கு ரெண்டு கையெழுத்து கும்பிட்டேன் நீ. இன்றைக்கி வந்து வீ வீடியோ கால் பேசுறது பார்த்தா தீவிரவாதி அவன் இவன் சொல்லி பேசுகிறேன். இதெல்லாம் எந்த விதமான ஒரு செயலுன்ற, இதெல்லாம் தவறான முன்னுதாரணம் தம்பி. அதாவது நீ வந்து அரசு அனுப்பிய ஒரு தூதராக போனேன். எதுக்கு தூதராக போனேன்? அவருடைய மனசை மாற்றி அவர் இந்த செயலிலேருந்து விடுப்பு வைக்கணும் அப்படின்ட்டு தான் நீ போன. அப்படிங்கும்போது அந்த வேலையை மட்டும் செஞ்சிருக்கணும். எக்ஸ்ட்ரா வேலையை எதுக்கு செஞ்ச? பணத்தை எதுக்கு திருடின நீ? இப்போது
இல்லை, அப்போ அந்த அந்த பணத்தை ஏன் அவர் திருடணும்?
நான் என்ன சொல்கிறேன், nakkeeran அதாவது ரஜினிகாந்த் கொடுத்த பத்து கோடியிலே வந்து நீ இப்படி அடிச்சிருக்கேன்னு சொன்னால், ராஜ்குமார் குடும்பத்தில் எவ்வளோ வாங்கின நீ? அவங்களும் ப பல கோடிகள் புரட்டிட்டு இருந்தாங்களே ராஜ்குமார் குடும்பத்தார், காசு கேட்டாங்கன்னா கொடுக்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் எத்தனை கோடி வந்து ராஜ்குமார் குடும்பத்திலேருந்து வாங்கினேன்? இப்படியெல்லாம் கேள்வி வருதா இல்லையா? அப்போது உன்னுடைய சுயநலத்துக்காக பண ஆசை ஒன்று, அதே நேரத்தில் வந்து விளம்ப இது உன்னுடைய பத்திரிகை வந்து பிரபலமாகணுன்ற இது இதெல்லாம் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியை வந்து சிதைச்சிட்டே இல்லை நீ. இன்றைக்கி அவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து நீ வந்து சாதாரணமாக நீ உட்காந்துட்டு ஒரு ஆவணப்படம்னு சொல்லிட்டு வெளியிட்டு அதில் முன்னாள் இன்னாள் காவல்துறை அதிகாரிகிட்டலாம் இன்டர்வியூ எடுத்து போடுறேன்னு சொன்னால் இதெல்லாம் எந்த விதமான ஒரு செயல் சொல்லுது? நீ தானே எழுதுன சந்தனக்கட்டை வீரப்பன், நீ தானே எழுதுன. அவன் சந்தனக்கட்டையை வந்து கடத்தி இருந்தான்னா அதை வாங்கிய நபர்கள் யார்? அதை எழுதினிய நீ?
அதுவும் அவருக்கு தெரியும்ல.
ஏன்னா இவனுக்கே தெரியும் அவர் சந்தனக்கட்டை கடத்தலைன்றது தெரியும் கோபால். இவன் பத்திரிக்கை விற்பனை பண்ணுறதுக்காக பண்ணது. யானை தந்தங்கள் போட்ட நீ, யானை தந்தங்கள்லாம் கடத்தல் அப்படின்னு யானை தந்தங்கள் கடத்தினாங்களாம். யானை தந்தங்கள் கடத்தினாங்கன்னு சொன்னால் வீரப்பன் வந்து வெளிநாடு வெளிநாடு எல்லா தொடர்பு இல்லாத நபர். அப்போ இங்கே யாரோ ஒரு அரசியல்வாதிக்கோ அல்லது ஏதோ ஒரு வியாபாரிக்கு தொடர்பு இருந்திருக்கணும். அந்த வியாபாரிகள் யார்? இப்படி ஆயிரக்கணக்கான கேள்விகள் கேட்டுக்கிட்டே போகலாம். ஆனாலும் nakkeeran gopal வந்து ஒரு நல்லவர் இல்லை. இப்போ அவர் nakkeeran ஆஃபீஸ் மவுண்ட் ரோடில் இருக்குது. அந்த அலுவலகமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போலியான ஆவணங்கள் மூலிமா அபகரித்து வச்சுருக்காங்க. காரணம் என்ன சொன்னீங்கன்னா, அது வந்து ஒரு முஸ்லீமுடைய இடம், முஸ்லீமுடைய இடம். அவர் எப்படின்னா, அவர் இந்துவாக இருந்து முஸ்லீமாக ஆயிடுறாரு. அவருக்கு மனைவி மக்கள் எல்லாமே இருக்காங்க. அவர் இறந்துடுறாரு. இறந்துட்டோடனே அவருடைய உறவினர்கள்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட நான் வாங்கினது. அப்போது அவருடைய பசங்கள்லாம் இருக்காங்க. அவர் முஸ்லீம் ஆகிட்டார், அவருடைய பசங்கள்லாம் இருக்காங்க, அவருடைய மனைவி இருக்குது, பிள்ளைங்க எல்லாமே இருக்காங்க. இருந்தும் கூட இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அந்த ஆவணங்கள் அடிப்படையில் அவர் இஸ்லாத்தை முழுமையாக ஏற்றுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அவனுடைய குடும்பத்தார் செய்யக்கூடிய தில்லுமுல்லுக்கு இவன் துணை போய் அந்த இடத்த அபகரித்து வச்சிருக்காப்புல. நல்லா தெரியும் இந்த ஆளுக்கு, நாம் வந்து வாங்கின நபர் வந்து முஸ்லீமு, அவர் இறந்துட்டார், அவருக்கு மகன்கள் இருக்காங்க, மகள்கள் இருக்காங்க, மனைவி இருக்குது அப்படின்னு எல்லா தகவலும் தெரியும். அப்போது அவருடைய தம்பி யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட வந்து இது எழுதி வாங்கிட்டு, எங்கள் அண்ணனுக்கு கல்யாணமே ஆகலை, எங்கள் அண்ணன் முஸ்லீமே ஆகலை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பொய்யான தகவல் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு இப்படி வந்து பித்தலாட்டம் பண்ணி தான் அவன் வந்து அவனுடைய இதெல்லாம் வந்து இது தவறானது. ஊடகம் நீ அடுத்தவனை சொல்கிற இல்லையா, நீ அடுத்தவனை என்னென்ன சொல்கிற, நீ போலீஸ் அதிகாரி எவனாக இருந்தாலும் சரி, உனக்கு பிடிக்கலன்னா உடனே எழுது பண்ணி. nakkeeranல வந்து ஒரு ரவுடியை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வருதுன்னா அந்த ஆர்டிக்கல் வந்த அடுத்த வாரம் அந்த ரவுடி வந்து என்கவுண்டர் பண்ணுவான். நான் வேணா சொல்கிறேன், எழுதி வச்சுங்க நீங்கள்.
உளவுத்துறைக்கிட்டேன்னு தகவல் எடுத்து உளவுத்துறை சொல்கிற மாதிரி நீ எழுதுவ. எழுதி அடுத்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் அந்த ஆள் என்கவுண்டர் ஆகும்.
இப்போ உளவுத்துறையிலையும் நக்கீரன் கோபாலுக்கு வந்து ஆட்கள் இருக்காங்களா?
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க அவரை. இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஊடக அறம், நீங்கள் ஊடகம் நடத்துகிற வேறு எதனா தொழில் செஞ்சீங்கன்னா ஒன்று கேட்க முடியாது. நீ வந்து இந்த வீடு அபகரித்து வச்சுருக்க, அது கேட்க முடியாது. வீரப்பங்கிட்ட கொடுத்த காசில் வந்து பாதி காசை கால்வாசி காசை பிடுங்கி வச்சுக்கிட்ட, அது நம்ம கேட்க முடியாது. ஏன்னா அது வியாபாரி, அவன் வியாபாரத்துக்காக அவனை காசுக்காக. ஊடகம்னு வச்சுருக்கில்ல, நீ எத்தனை இடத்துல உட்காந்து நியாயமாக இரு பேசுகிற நீ. அப்படி இருக்கும்போது நீ நியாயமாக இருக்கணும். நீ நியாயமாக இல்லாத நீ அடுத்தவன் நியாயமற்ற சொல்லக்கூடாது.
இப்போ நக்கீரன் கோ
ஜெயல ஜெயலலிதாவுடைய விரல்கள் வெட்டப்பட்டு கால்கள் வெட்டப்பட்டதுன்னு சொல்லி நீ பத்திரிகையில் போட்டியா இல்லையா? நான் கேட்குறேன். அப்போ உன்னுடைய பர்சனல் விஷயத்திலே நீ வந்து ஒரு அயோக்கியன்னு சொல்லும்போது நீ எப்படி ஜெயலலிதா கால் இருந்ததா இல்லையா? அப்போ மக்கள் ஒரு வித்தியாசமான செய்தியை கொடுப்போம், புரியுதுங்களா? பரபரப்பாக பார்ப்போங்க, பரபரப்பாக நம்மளை பற்றி பேசப்படணும். அதுக்கு வேறு எதுவும் தொழில் சீட்டு போயே.
இப்போ பப்ளிசிட்டிக்காக தான் இந்த ஆவணப்படமும் ரிலீஸ் பண்ணுறாரா
ஆமாம், இப்போ சமீப காலமாக இப்போ நான் இப்போ இவர் நம்ம சிவசுப்பிரமணியன் எல்லாம் நக்கீரன் கோபாலை பற்றி அம்பலப்படுத்திட்டு வரோம். அப்போ இவர் வந்து தன்னை ஒரு உத்தம புத்திரன், எங்கிட்ட தான் வந்து கோவா வீரப்பன் பேசின வீடியோக்கள்லாம் எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா வெளி அந்த ஆவணப்படங்களில் வந்து அவர் பேசுகிற மாதிரி வெளியிட்டு அது அது திமுக அதை அதை சார்ந்து. அப்போ இது வந்து கீழ்த்தரமான செயல் இல்லாமல் வேறு என்ன இருக்கும் சொல்லுங்கள். ஆக வந்து அவர் வந்து ஊடகத்தை தன்னுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தார். ஊடகன்ற பேரில் தன்னுடைய வளர்ச்சிக்காக. அது விபச்சார ஊடகம்னு சொன்னால் அது nakkeeran விபச்சாரம்.
சார்? இப்போ நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க நாகப்பா வந்து தப்பிக்க வச்சதுல வந்து முக்கிய காரணம் வந்து nakkeeran gopal தான். இவர் ஏன் நாகப்பா வந்து தப்பிக்க வைக்கணும்?
அங்கே எதுனா பேரம் பேசிட்டு இருப்பான். நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நல்லா முட்டி போட்டு ரெண்டு பேரும் என்னை எப்படியாவது தப்பிக்க வை, உனக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம் மேபி. நீ உண்மையான நீ தமிழனாக இருந்து நீ உண்மையான ஒரு தூதுவர், அரசு சார்பாக தூதுவராக இருந்தால் nakkeeran அதாவது வீரப்பனை வந்து கட்டை எடுத்து மண்டை பொழக்கும் போது நீ பக்கத்தில் இருக்கும்போது நீ தடுத்துக்கணுமா இல்லையா? எனக்கு தெரியாது நாகப்பா தான் அந்த கட்டையை எடுத்து மண்டைக்கு பொழந்தாருன்னு சொன்னால் அப்போ நீ தடுக்கணுமா இல்லையா? அப்போது போலீஸ் சொல்லி கொடுத்துருக்கு நீ எப்படியாவது சாகடிச்சிட அவனை. அப்போ அந்த வேலையை நீ அப்போவும் செஞ்ச. நீ இன்றைக்கி ஆவணப்படத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு நீ ஏதோ ஒன்று பேசுகிறதெல்லாம் வந்து டூ மச்.
சார் ரொம்பவே நன்றிகள் சார், இவ்வளோ தகவல் வந்து பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வாழ்த்துக்கள்.